இன்னைக்கு உங்களுக்கு ஒரு குட் நியூஸ். 10/7/24 9 மணிக்கு அழகான பெண் குழந்தை பிறந்து உள்ளது. என்னுடைய ஃப்ரெண்டோட தங்கச்சிக்கு இன்னைக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு. வருகிற ஞாயிற்றுக்கிழமை 30 முதியோருக்கு நல்லது நடக்கும். நல்லது செய்ய பணம் வேண்டாங்க, உங்கள் மனசு இருந்தாலே போதும், நல்லது நடக்கும். நல்லது செய்ய பணம் வேண்டாங்க, உங்கள் மனசு இருந்தாலே போதுங்க. ஏன்னா உங்கள் மனசு தான் அந்த கடவுள். தர்மம் கை கொடுக்கும். வருகிற ஞாயிற்றுக்கிழமை 30 முதியோருக்கு நல்லது நடக்கும். நல்லது செய்ய பணம் வேண்டாங்க, உங்கள் மனசு இருந்தாலே போதுங்க. ஏன்னா உங்கள் மனசு தான் அந்த கடவுள்.